அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, வீடு கட்ட தொடங்கி அந்த வீட்டில் கட்டுமான பணியை தொடர முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லாமல் வாஸ்து தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, இந்த வாஸ்து தீபத்தை ஏற்றுங்கள். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்களது இலக்கு சரியாக இருந்தால் வழி தானாக பிறக்கும். உங்களது இலக்கு சரியாக இருந்தால் வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் உங்கள் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். சிந்தியுங்கள், சிந்தித்து செயலாற்றுங்கள். சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, வீட்டில் வாஸ்து தோஷத்தால் நிம்மதி இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கிறவங்க, அல்லது வீடு கட்ட தொடங்கி அந்த கட்டுமான பணி தொடர முடியாமல் ஏதாவது ஒரு தடை, அல்லது இடம் வாங்குவதற்கே பல தடைகள் இருக்குது. கையில் பணம் வைத்திருந்தாலும் இடம் அமையாமல் இருக்கும். இடம் நல்லபடியாக இருக்குது, ஆனால் பணம் ரெடி ஆகலை. இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் இருக்குது. ஏன்னா வீடுங்கிறது பெரிய விஷயங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அமையிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால தான் அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அவ்வளவு சிரமம். கையில் பணமே இருந்தாலும் வீடு கட்டுறதுங்கிறது அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் முடியும். இந்த சொந்த வீட்டோட அருமை வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு உங்கள் வீட்டில் ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி இருந்தால் ரொம்ப உத்தமம். அல்லது வேறு எந்த மெட்டீரியல் லிங்கம் இருந்தாலும் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். அல்லது பானலிங்கம் இருந்தால் கூட அதற்கு முன்பாக தீபம் ஏற்றலாம். எதுவுமே இல்லையா, ஈசன் படத்துக்கு முன்னால் இந்த தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு விஷயம். சிவலிங்கத்துக்கு முன்பாக பச்சரிசி கோலம் சின்னதாக போடுங்க. பச்சரிசி கோலம் போட்டு 4 விளக்குகள் 4 திசையை பார்த்தாற் போல ஏற்றணும். அதுவும் நெய் விளக்காக, நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு 4 விளக்குகள், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இந்த இடத்துல தெற்குல விளக்கு ஏற்றுவதால் சங்கடம் வந்துருமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். நான் பல ஆண்டுகளாக வழிகாட்டிட்டு இருக்கேன். அற்புதமான தீப வழிபாடு இது. ஒரு சேர ஒரே நேரத்தில் 4 திசையும் பார்த்து தான் தீபம் ஏற்றுகின்றோம். தெற்கு மட்டும் பார்த்து தீபம் ஏற்றவில்லை. எனவே தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுவதால் ஏதாவது தோஷம் வந்துருமோ நீங்க பயப்பட வேண்டாம், சரிங்களா? அவ்வாறு தீபம் ஏற்றி லிங்கத்திற்கு முன்பாக அல்லது சிவன் படத்துக்கு முன்பாக ஏதேனும் இனிப்புகளை நைவேத்தியமாக வைத்து நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ஓம் சிவாய நம என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை 108 முறை வாய்விட்டு சொல்லுங்கள். இந்த தீபம் ஏற்ற உகந்த நேரம் 5/3/2024 மாசி 22 செவ்வாய்க்கிழமை காலையில் 10:32க்கு இந்த தீபம் 11:08 வரை இந்த தீபம் எரியுமாறு பார்த்து கொள்ளுங்கள். காலை 10:32 11:08 வரை வாஸ்து நேரமாக வருகின்றது. இந்த தீபம் ஏற்றி வாஸ்து பகவானின் ஈசனின் அருளை பெறுங்கள். 11:08க்கு மேலே அந்த தீபத்தை குளிர வைத்து தீபத்தை எடுத்து வச்சாலும் அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆடியோவை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மார்ச் 8ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி.
1008 சிவபக்தர்களுக்கு நமது அன்னசேவா குழு உணவு பரிமாற ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தாருங்கள். சிவராத்திரி அன்று சிவபக்தனுக்கு உணவு தந்தால் சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. 48 நாள் பணவசி தவம், தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு தொடங்க இருக்கக்கூடிய வாஸ்து குறிப்புகள் பற்றிய பயிற்சி மற்றும் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு இணைய வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.